நுனி கொம்பர் ஏறின அஃதிறந் தூக்கின் உயிர்க்கிறுதி ஆகிவிடும். ஆற்றின் அளவறிந்தீக அதுபொருள் போற்றி வழங்கு நெறியே. ஆகார் அளவிட்டு தாயினுங் கேடில்லை போகார் கலாக் கடை. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லாக் கெடும். தமிழா தமிழ் பேசு புல்லன நெறியாளர்களுக்கும் அருமையான நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன், நிரந்தர நடுவர், குறள் பேசும் குரல் நிரந்தர நடுவராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் அருமை அம்மா திருமதி ஓ அமுதா முருகனுக்கும், கண்காணிப்பு நடுவர்களாக வலம் வந்து கொண்டிருக்கும் உயர் திரு SRK Jafar Sadiq நெறியாளர்களுக்கும், உயர் திரு விக்டர் அலஞ்சி ஜான்சன் நெறியாளர்களுக்கும், திருமதி சரணாவைஸ் தமிழா தமிழ் பேசும் புலனத்தில் அடித்தளமாக இயங்கிக் கொண்டிருக்கும் அருமை அம்மா நெறியாளர் அம்மா அவர்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை திண்டுக்கல் சுசீலா மேரி தெரிவித்துக் கொண்டு, இன்றைய குறள் பேசும் குரல் நிகழ்வில் காணொலி பதிவில் நானும் இணைந்த நான் திண்டுக்கல் முனைவர் ஆ சுசீலா மேரி. நன்றி, வணக்கம்.